அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தேர்வு எழுத உள்ள அனைத்து ஆசிரியர்களுக்கும் கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் அனைவரும் தேர்ச்சி பெறுவதற்கு என்னுடைய சார்பாக மீண்டும் ஒரு முறை நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் ஓஎம்ஆர் ஆன்சர் ஷீட் வந்து நம்ம எப்படி ஃபில்லப் செய்யணும், செய்யக்கூடாத தவறுகள் என்னென்ன, மூன்று மணி நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்தி தேர்ச்சி அடைவதற்கான வழிமுறைகளை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஹால் டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் கடைசி நாள் இல்லை தேர்வு நாள் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு யாருமே அலட்சியமாக இருந்துடாதீங்க. முன்கூட்டியே ஹால் டிக்கெட்டை வந்து டிஆர்பி வெப்சைட்டில் பிளாக் அண்ட் ஒயிட்லேயே இல்லை உங்கள் விருப்பம் எதில் வேணாலும் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருங்க. அது கூட ஒரிஜினல் ஃபோட்டோ ஐடென்டிஃபிகேஷன் கார்டு வந்து ஏதாவது ஒன்று, அதில் குறிப்பிட்டிருக்கக்கூடியதில் ஏதாவது ஒன்று வந்து ஒரிஜினல் வந்து எடுத்து வச்சுருங்க. ஆதார் கார்டுனா ஆதார் கார்டு அதில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதில் ஏதாவது ஒரு ஒரிஜினல் ஐடென்டி ப்ரூஃப் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட ரெண்டு பிளாக் பால் பாயிண்ட் பென் வந்து அலோவ் பண்ணுவாங்க, அதுவும் நீங்கள் இப்போவே எடுத்து வச்சுக்கலாம். ஜெல் இல்லாமல் நார்மல் பிளாக் ரீஃபில் பென் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இவ்வளவு தான் நமக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஹாலுக்குள்ளார நீங்கள் இதை மட்டும்தான் கொண்டு போக முடியும். அதெல்லாம் இதெல்லாம் முன்கூட்டியே நீங்கள் தயார் செய்து வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்தது முக்கியமாக உங்களுடைய மாவட்டத்தை சேர்ந்த தேர்வு மையமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அருகாமையில் உள்ள மாவட்டத்தை வந்து தேர்வு மையமாக கொடுத்துருக்கும் போது அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு வந்து நம்மளுடைய தேர்வு மையத்துக்கு எப்படி நம்ம போகிறது, அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளார போகணுன்னா பேருந்து மூலமாக நம்ம போகணுன்னா எந்த டைம் அப்படிங்கிறதுல நீங்களாவே டிசைட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எட்டரை மணிக்கெல்லாம் ரிப்போர்ட்டிங் டைம்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா முடிந்த அளவுக்கு எல்லாருமே காலையில் தேர்வு நாளன்று காலையில் ஏழு மணியிலேருந்து ஏழு முப்பது மணிக்குள்ளார அந்த குறிப்பிட்ட தேர்வு மையத்துக்கு போயிட்டோம்னா தேவையற்ற மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டிய அவசியம் யாருக்குமே இருக்கவே இருக்காது. அதனால் இந்த நே நேரத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக சென்டருக்கு போயிடுறது ரொம்பவே நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா கேட் க்ளோசிங் டைம்னு ஒன்று கொடுப்பாங்க, காலையில் ஒன்பது முப்பது மணிக்கு. இந்த ஒன்பது முப்பது மணிக்கு மேலே யாரையுமே எக்ஸாம் ஹாலுக்குள்ளார அலோவ் பண்ணவே மாட்டாங்க. கேட்டே வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதனால் குறிப்பிட்ட நேரத்துக்கு தேர்வு மையத்துக்கு வந்து எல்லாருமே போயிடுங்க. ஒம்பது முப்பது மணிக்கெலாம் நம்ம ஏற்கனவே சொன்னது போல் hall ticket, original photo identity card, அது கூட ரெண்டு பிளாக் பால் பாயிண்ட் பென் எடுத்துகிட்டு ஹாலுக்குள்ளார நம்மளை வந்து அலோவ் பண்ணுவாங்க. அட்டண்டன்ஸ் ஷீட்டில் வந்து நம்ம சைன் பண்ணிடலாம். ஒன்பது நாற்பதுக்கெல்லாம் நம்மக்கிட்ட ஓஎம்ஆர் ஆன்சர் ஷீட் வந்து கொடுத்துருவாங்க. ஒன்பது நாற்பதுக்கு நம்மக்கிட்ட ஓஎம்ஆர் ஆன்சர் ஷீட் வந்து கொடுப்பாங்க. ஒன்பது ஐம்பதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பர் வந்து எல்லாருக்கும் முன்னாடியும் பிரிப்பாங்க. ஒன்பது ஐம்பத்தி அஞ்சுக்கு வந்து நம்மக்கிட்ட கொஷின் பேப்பர் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. பத்து மணிக்கு வந்து பெல் அடித்தோடனே நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி எழுதுறதுக்கு வந்து ஷேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடியே நம்ம ஓஎம்ஆர் ஆன்சர் ஷீட்டில் வந்து என்னென்ன ஃபில்லப் செய்யணும் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரோல் நம்பர் வந்து எழுதுகிற போல் இருக்கும். உங்களுடைய ஹால் டிக்கெட்லேயே அந்த ரோல் நம்பர் வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க பாருங்கள்.
நானுமே ஃபோன் மாத்திட்டேன். நம்பர் நெறைய நம்பர் மிஸ் ஆயிடுச்சு.
இதே போல் உங்களுடைய ஹால் டிக்கெட்லேயே வந்து உங்களுக்கு ரோல் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த டெட்டு டிஇடி அந்த அதுக்கப்புறம் உள்ள பி இது எல்லாமே ஆல்ரெடி அந்த ஓஎம்ஆர் ஆன்சர் ஷீட்லேயே வந்து பிரிண்ட் ஆகி தான் இருக்கும். நீங்கள் நம்பரை மட்டும் ஷேர் பண்ணால் போதும், வேறு எதுவுமே நம்ம வந்து இந்த டிஇடி பி அப்படிங்கிறதுலாம் ஆல்ரெடி நமக்கு வந்து பிரிண்டட்லேயே வரும். ரோல் நம்பருங்கிற இடத்துல நீங்கள் நம்பர் மட்டும் கரெக்டாக இப்போ ஜீரோ அப்படின்னா அங்கே கட்டம் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதில் ஜீரோங்கிற நம்பரை மட்டும் கரெக்டாக அதை மட்டும் ஜீரோ ஒன்று ரெண்டு எல்லா நம்பரும் இருக்கும். அதில் நீங்கள் வந்து ஜீரோவை மட்டும் ஃபுல்லாக ஜீரோவை மட்டும் ஷேர் பண்ணால் போதும். அதே போல் அடுத்த என்ன நம்பரோ அந்த நம்பருக்கு நேராக நீங்கள் வந்து அந்த நம்பர் மட்டும் தெரியாத போல் ஷேர் பண்ணணும். மிக கவனமாக வந்து நம்ம ஷேர் பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் வந்து ரோல் நம்பர் வந்து மாற்றி எழுதி தவறாக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ரிசல்ட்டே வராது. ரீசன் பார்க்கும்போது இந்த ரோல் நம்பர் வந்து ராங்லி என்டர்டுன்னு கொடுப்பாங்க, இல்லை ஷேர் பண்ணது வந்து தப்பாக ஷேர் பண்ணியிருப்பாங்க. அதனால் நம்ம எழுதக்குள்ளே மிக கவனமாக நம்மளுடைய ரோல் நம்பர் வந்து தெளிவாக எழுதணும். அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு அப்படிங்கிற நம்பர் இருக்குன்னா கரெக்டாக ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சுன்னா அஞ்சு அந்த கட்டத்துக்குள்ளார அஞ்சுங்கிற நம்பர் தெரியும். ஜீரோன்னா ஜீரோ எங்கே இருக்கோ அந்த நம்பரை மட்டும் கரெக்டாக தெரியாத போல் ஷேர் பண்ணணும் நீங்கள். அது ரொம்பவே முக்கியமானது. அப்போ ரோல் நம்பர் வந்து நீங்கள் டெட்டு அந்த இங்கிலீஷ் லெட்டர்லாம் அதிலே பிரிண்ட் ஆகி தான் வந்திருக்கும். நம்பர் மட்டும் உரிய கட்டத்தில் எழுதிட்டு அதை வந்து கரெக்டாக ஷேர் பண்ணி பார்த்துக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஷின் புக்லெட் சீரியல் நம்பர்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஆறு டிஜிட்டில் வந்து இது எப்போ நீங்கள் உங்களுக்கு ஒன்பது நாற்பதுக்கெல்லாம் ஓஎம்ஆர் ஷீட்டு கொடுத்த உடனே நீங்கள் ரோல் நம்பர் வந்து கரெக்டாக எழுதி ஷேர் பண்ணி முடிச்சிடுறீங்க. ஒன்பது ஐம்பதுக்கெலாம் வந்து கொஷின் பேப்பர் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த கவர் வந்து ஹால் சூப்பரண்டன்ட் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. உங்ககிட்ட எப்போ கொடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா ஒன்பது ஐம்பத்தஞ்சுக்கெல்லாம் கொஷின் பேப்பர் வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ண வாங்கின உடனே நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா கொஷின் பேப்பர் அந்த சீரியல் நம்பர்னு ஒரு ஆறு டிஜிட்டில் வந்து அந்த கொஷின் புக்லெட்டில் வந்து நம்பர் இருக்கும். ரொம்பவே முக்கியமானது. நீங்கள் ரொம்பவே முக்கியமானது இந்த நம்பர், சீரியல் நம்பர் வந்து ரொம்ப மஸ்ட்டு. நம்பர் மாற்றி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிசல்ட்டே வராது. கொஷின் புக்லெட் சீரியல் நம்பர் வந்து ரொம்பவே முக்கியமானது. ஆறு டிஜிட் இருக்கும்.
பரவாயில்லையா? இப்ப நல்லாதானே இருக்கான்? காயம் ஆயிடுச்சா?
இதை போல் அதுக்குரிய கட்டங்களில் அந்த நம்பரை வந்து எழுதிட்டு அதற்கு நேராக இருக்கிற நம்பரை வந்து ஷேர் பண்ணிடணும். இப்போ எட்டுன்னா எட்டுங்கிற நம்பர் கீழே எங்கே இருக்கோ அதை மட்டும் கரெக்டாக ஷேர் பண்ணால் போதும். இப்போ ஜீரோன்னா ஜீரோங்கிற அந்த அதுக்கு நேராக ஜீரோ எங்கே இருக்கோ ஜீரோங்கிற கட்டத்தை மட்டும் ஷேர் பண்ணால் போதும். ரெண்டுன்னா ரெண்டை ஷேர் பண்ணுங்கள், அவ்வளோதான். கொஷின் புக்லெட் சீரியல் நம்பர் வந்து நீங்கள் எழுதி ஷேர் பண்ணணும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா கொஷின் புக்லெட் சீரியஸ் கோடு. அது பார்த்தீங்கன்னா இப்போ உங்ககிட்ட கொடுக்குற புக்லெட் வந்து ஏ டைப்பா இல்லை பி டைப்பா இல்லை சி டைப்பா இல்லை டி டைப்பா அதிலே மென்ஷன் ஆகிருக்கும். அதை வந்து நீங்கள் என்ன செய்றீங்கன்னா இப்போ ஏ டைப் அப்படின்னா ஏ ஏன்னு எழுதிட்டு ஏ பி சி டி இதை போல் நாலு உங்களுக்கு சர்க்கிள்லேயோ இல்லை ஸ்கொயர்லையோ ஏதோ ஒரு ஷேப்பில் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ உங்களுடைய கொஷின் புக்லெட் சீரியஸ் கோடு வந்து ஏவாக இருந்ததுன்னா ஏங்கிறதுல கட்டத்தில் வந்து ஏன்னு எழுதிட்டு கீழே வந்து ஏவை ஃபுல்லாக ஷேர் பண்ணிடணும். இல்லை பின்னா பியை எழுதிட்டு பியை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். சின்னா சி எழுதிட்டு சி சியை மட்டும் ஷேர் பண்ணணும். அவ்வளவுதான். இதெல்லாம் எப்போ நமக்கு வந்து ஒம்பது நாற்பதுக்கு ஓஎம்ஆர் ஷீட் வந்து கொடுத்துருவாங்க. கொடுத்த உடனே நம்ம வந்து ரோல் நம்பர் வந்து எழுதி ஷேர் பண்ணிடுறோம். கொஷின் புக்லெட்டு கொடுத்த உடனே அந்த கொஷின் புக்லெட் சீரியஸ் நம்பரும் எழுதி ஷேர் பண்ணிடுறோம். அந்த சீரியஸ் கோடு நமக்கு ஏ டைப்பா பி டைப்பா சி டைப்பா டி டைப்பான்னு எழுதி ஷேர் பண்ணிடுறோம். எல்லாத்தையும் சரி பார்த்துட்டு நம்ம அந்த நம்ம வந்து சைன் பண்ணிடணும். அவ்வளோதான். நம்ம சைன் பண்ணிட்டோம்னா ஹால் இன்விஜிலேட்டரும் வந்து நமக்கு வந்து சைன் பண்ணிவிடுவாங்க. அதன் பிறகு நீங்கள் பத்து மணிக்கெல்லாம் பெல் அடித்த உடனே நீங்கள் வந்து எழுத ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுத்தது எல்லாருமே மிக கவ முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது, நமக்கு ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கும் வந்து பெல் அடிப்பாங்க. பத்து மணிக்கு முதல் பெல் அடிப்பாங்க. அடுத்து பத்து முப்பதுக்கு அந்த அரை மணி நேரம் பத்து முப்பதுக்கு அடுத்த பெல் அடிப்பாங்க. அப்போ நமக்கு வந்து மூன்று மணி நேர தேர்வு அப்படின்னா குறைந்தது மூன்று மணி நேரம் தேர்வு நூற்றி ஐம்பது வினாக்களுக்கு நம்ம ஷேர் பண்ணணும். அப்போ அரை மணி நேரத்துக்கு குறைந்தது இருபத்தி ஐந்து வினாக்களாவது நம்ம கட்டாயமாக ஷேர் பண்ணியிருக்கணும். அந்த நேர மேலாண்மை வந்து ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா வந்து வாட்ச் வந்து இப்போ அலோவ் பண்ணுறது இல்லைன்னு நினைக்கிறேன். பொதுவாகவே நார்மல் வாட்சுமே இப்போ அலோவ் பண்ணுறது இல்லைங்கிற மாதிரி தான் நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லியிருந்தாங்க. அதே போல் கிளாக்குமே எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அதனால் ஒவ்வொரு பெல்லுக்கும் கரெக்டாக நீங்கள் தான் வந்து நோட் பண்ணி வச்சுருக்கணும். ஃபஸ்ட்டு பெல் ஆரம்பித்ததுலேருந்து அடுத்த பெல் அடிக்கக்குள்ளே பத்தரை மணிக்கெல்லாம் ஒரு ஒரு அரை மணி நேரம் முடிந்த உடனே ஒரு பெல்லை வந்து நம்ம அடிப்பாங்க. அப்போவே நம்ம குறைந்தது இருபத்தைந்து வினாக்களாவது ஷேர் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத நீங்கள் உறுதி செஞ்சுக்கணும். அடுத்தது பதினோரு மணிக்கு அடுத்த பெல் அடிப்பாங்க. ஒரு மணி நேரம் முடிஞ்சிருக்கும். அப்போ நம்ம குறைஞ்சது ஒரு ஐம்பது வினாக்களுக்காவது ஷேர் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத நம்ம உறுதி செஞ்சுக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று முப்பது மணிக்கு வந்து நமக்கு பெல் அடிப்பாங்க. நம்ம குறைந்தது எழுபத்தைந்து வினா அப்படிங்கிறது நம்ம மேலே ஒரு பத்து வினாக்கள் எக்ஸ்ட்ரா தான் நம்ம ஷேர் பண்ணியிருக்கணும். அதே போல் நம்ம இந்த டைம் வந்து கரெக்டாக எல்லாருமே கீப்பப் பண்ணிக்கணும். கடைசியாக பார்த்தீங்கன்னா நமக்கு டைம் பொறுத்த வரைக்கும் பத்து மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் தேர்வு. பன்னிரெண்டு ஐம்பத்தி ஐந்துக்கு வந்து வார்னிங் பெல் வந்து நமக்கு வந்து கொடுப்பாங்க. அடுத்து கடைசியாக இறுதி ஐந்து நிமிடம் முடித்தவுடன் லாங் பெல் அடிப்பாங்க. நம்ம க்ளோஸ் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ இதற்கு இடையில பார்த்தீங்கன்னா இந்த மூன்று மணி நேரத்தை வந்து நம்ம எப்படி சரியாக பயன்படுத்துறது அப்படிங்கிறத எனக்கு தெரிந்த அனுபவங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். முதலாவதாக நான் முழுவதுமாக நம்பக்கூடியது மற்றும் எனக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்தது. எனக்கு நன்கு தெரிந்த வினாக்களில் ஒரு சிறு தவறு கூட ஏற்படாத வகையில் நான் தேர்வு எழுதி முடிச்சுட்டு வரணும்னு நினச்சேன். அப்படி தேர்வு எழுதிட்டேன்னா க என்னால் கண்டிப்பாக தேர்ச்சி பெற முடியும்னு நான் முழுமையாக நம்பினேன். நான் உங்ககிட்ட சொல்கிறது அதுதான். உங்களுக்கு தெரிந்து வரக்கூடிய வினாக்களில் ஒரு சிறு தவறு கூட வரவே கூடாது. ஒரு கொஷின் கூட தெரிந்த வினாக்களில் தவறு இல்லாமல் நீங்கள் வந்து விடையளிச்சுட்டு வந்துட்டாலே கண்டிப்பாக நீங்கள் வந்து எலிஜிபிலிட்டி மார்க் வந்து வாங்க முடியும். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த எழுபத்தி ஐந்து மதிப்பெண்கள் வந்து எடுத்துடுறாங்க. இந்த எண்பத்தி ரெண்டு மார்க் வந்து தேர்ச்சி அப்படின்னா அந்த இடைப்பட்ட மதிப்பெண்கள் நிறைய ஆசிரியர்கள் இருக்காங்க. அப்போ அதற்கு காரணம் உங்களுக்கு நன்கு தெரிந்த வினாக்களில் நீங்கள் தவறுகள் நிறைய செஞ்சிடறீங்க. அதனால் இந்த முறை எழுதும்போது உங்களுக்கு நன்கு தெரிந்து வரக்கூடிய வினாக்களில் ஒரு சிறு தவறு கூட நம்ம செய்யவே கூடாது அப்படிங்கிறதுல எல்லாருமே உறுதியாக இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஷேர் பண்ணக்குள்ளே அவசரமாக நம்ம ஷேர் பண்ணவே கூடாது. இப்போ நான்கு விடைகள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஒரு வினா வந்து பார்க்குறோம். பார்க்கும்போது இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஐந்தாவது வினா வந்து நம்ம பார்க்குறோம். ஐந்தாவது வினா படிக்கக்குள்ளே நமக்கு வந்து அதற்கான விடை வந்து ரெண்டாவது ஆப்ஷன் நமக்கு வருது. அதனால் ரெண்டாவது ஆப்ஷன்னா கரெக்டாக ரெண்டை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். ரெண்டாவது ஆப்ஷனை ஷேர் பண்ணணும். இல்லை நிறைய பேர் நம்மக்கிட்ட சொல்கிறது பார்த்தீங்கன்னா, இல்லை நான் பார்க்கக்குள்ளே வந்து ரெண்டாவது ஆப்ஷன் எனக்கு நல்லா தெரிஞ்சுது, ஆனால் ஷேர் பண்ணக்குள்ளே தவறுதலாக மொதல் ஆப்ஷனை வந்து ஷேர் பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க. இது வந்து தயவுசெய்து இது மாதிரிலாம் நம்ம செய்யவே கூடாது. இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பு வந்து நீங்கள் வீணடிக்கவே கூடாது. அதனால் இந்த ரீசன் வந்து சொல்கிறத தயவுசெய்து எல்லாருமே அவாய்ட் பண்ணிவிடுங்க. என்ன ஆப்ஷன் வந்து நம்ம பார்க்குறோமோ அந்த ஆப்ஷனை கரெக்டாக ஷேர் பண்ணுறோமா, அந்த வினா அந்த வினாக்குரிய நம்பரில் தான் நம்ம ஷேர் பண்ணுறோமா அப்படிங்கிறதுல மிக கவனமாக எல்லாருமே செயல்படணும். ஒரு வினாவிற்கு ஒரு விடை தான் நம்ம வந்து கொடுக்கணும். மாறாக ஒரு வினா தவறுதலாக ஷேர் பண்ணிட்டோம், அதன் பிறகு சரி பரவாயில்ல இன்னொரு ஆப்ஷன் இதுதான் கரெக்டான ஆன்சர்னு நீங்கள் இன்னொரு ஆப்ஷன் வந்து ஷேர் பண்ணிங்கன்னா இந்த கொஷினுக்கு வந்து நமக்கு வந்து எவாலுவேட் செய்ய மாட்டாங்க, அதை ராங் ஆன்சர்னு எடுத்துப்பாங்க. சரிங்களா? ஒரு வினாவிற்கு ஒரு விடை தான் நம்ம வந்து ஷேர் பண்ணணுமே தவிர ஒன்றுக்கு மேற்பட்ட ஆப்ஷன் வந்து நம்ம சூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஷேர் பண்ணியிருந்தோம்னா அந்த வினா மட்டும் நமக்கு வந்து கவுண்டில் எடுத்துக்க, அதாவது எவாலுவேட் ஆகாது, அது வந்து ராங் ஆன்சர் தான் உங்களுக்கு வந்து எடுத்துப்பாங்க. மாறாக இன்னொரு இதில் வந்து புள்ளி கூட தயவு செய்து வச்சிடாதாங்க. புள்ளி வச்சா கூட அதுவுமே நாங்கள் அந்த வினா வந்து எடுத்துக்க மாட்டோம் அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம ஒரு வினாவிற்கான விடை வந்து எந்த ஆப்ஷனோ அந்த ஆப்ஷனை மட்டும்தான் நம்ம ஷேர் பண்ணணும். மற்ற ஆப்ஷனில் புள்ளி வைக்கிறதோ இல்லை தவறுதலாக ஷேர் பண்ணிட்டோம் அப்படின்னா விட்டுருங்க, பரவாயில்ல. அதனால் ஒயிட்னர் வைக்கிறது, பிளேடை வச்சு சுரண்டுறது, இல்லை கையால் சுரண்டுறது, இந்த மாதிரிலாம் தயவு செய்து செஞ்சிங்கன்னா உங்கள் ஓஎம்ஆரே எவாலுவேட் ஆகவே ஆகாது, டிஸ்குவாலிஃபை தான் ஆவீங்க. அதனால் இந்த பிளேடு தவறது வந்துச்சுன்னா விட்டுருங்க, பரவாயில்ல. அதேமாதிரி வரக்கூடாது, அப்படி வந்தாலும் விட்டுருங்க. அப்படி இருந்தால் ஒயிட்னர் வைக்கிறது, பிளேடை வச்சு சுரண்டுறது, கையால் சுரண்டுறதுலாம் தயவு செய்து செய்யவே செய்யாதீங்க. முக்கியமாக சொல்கிறது, இந்த ரோல் நம்பர் எழுதக்குள்ளே, நம்ம கொஷின் புக்கில் சீரியல் நம்பர் எழுதக்குள்ளே, சீரியஸ் கோடு எழுதக்குள்ளே, இதிலெல்லாம் எதுவுமே நீங்கள் தயவுசெய்து ஒயிட்னர் அதெல்லாம் எதுவுமே வச்சிடாதீங்க. நான் இப்போவே முன்கூட்டியே தான் உங்ககிட்ட எல்லாமே தெளிவாக சொல்கிறேன். அதனால் ஒரு வினாவிற்கு ஒரு விடையை மட்டும் தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். அப்படி தவறு வந்துச்சுன்னா விட்டுட்டு அடுத்த வினாவுக்கு வந்து கரெக்டாக நீங்கள் போயிடுறது ரொம்பவே நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே தேர்வு எழுதின அனுபவம் உங்களுக்கு இருந்திருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த தேர்வில் நீங்கள் என்னென்ன தவறுகள் செஞ்சீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஒரு கேள்வியை வந்து நம்ம முழுமையாக படித்து பார்க்காமலே அதற்குரிய விடை வந்து நம்ம அவசரப்பட்டு விடை அளி அளிச்சிருப்போம். கண்டிப்பாக இதற்கு முன்னாடியே அப்படி செஞ்சிருப்பாங்க செஞ்சிருப்பீங்க. அப்படி செஞ்சிருந்தீங்கன்னா தயவு செய்து ஒரு கேள்வியை முழுமையாக படித்து முடித்த பிறகு நான்கு விடைகளுமே பார்த்த பிறகு இந்த கேள்விக்கான பதில் இதுதான் அப்படிங்கிறத தயவு செய்து முடி முடிவு செய்யுங்க. எது பொருந்தாதுன்னு கேட்டிருப்பாங்க, எது தவறாக பொருந்தியதுன்னு கேட்டிருப்பாங்க. நம்ம எடுத்த உடனே சரியாக இருக்கிறத வந்து நம்ம ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிடக்கூடாது. கேள்வியை முதல்ல நல்லா படித்து பாருங்க. அதே போல் நான்கு விடைகளுமே பார்த்த பிறகு வந்து முடிவு செய்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரல் ரெக்வஸ்ட்டாக நான் சொல்கிறது, தெரியாத வினாக்களில் நிறைய நேரம் நம்ம செலவிட்டுட்டே இருப்போம். ஒரு கேள்விக்கு ஆன்சர் உங்களுக்கு ஐடியாவே இருக்காது. சரி, இருந்தாலும் நம்ம யோசிக்கிறோங்கிற பேரில் சம்ஸாக இருக்கட்டும், இல்லை நார்மலாக இங்கிலீஷாக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த சைக்காலஜியாக வேணாலும் இருக்கலாம். நம்ம யோசிக்கிறோங்கிற பேரில் ஒரே வினாவில் இரண்டு மூன்று நிமிடங்கள் நான்கு நிமிடங்கள் எடுத்துப்போம். எடுத்துக்கிட்டு கடைசியாக ஆன்சர் உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. ஏதோ ஒரு ஆன்சர் வந்து ஷேர் பண்ணுவீங்க. அப்போ தெரியாத வினாக்களில் நீண்ட நேரம் எடுத்துக்கிட்டு தவறான விடையளிப்பதை காட்டிலும் உங்களுக்கு தெரிந்த வினாக்கள் பல வினாக்கள் பின்னாடி இருக்கும். அப்போ அந்த கேள்விக்கெல்லாம் நம்ம விடையளிக்கணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் நூற்றி ஐம்பது வினாக்களையுமே படித்து பார்த்து ஆன்சர் பண்ணிட்டாலே நம்ம கண்டிப்பாக இந்த தேர்வில் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அதனால் எல்லா கேள்விக்குமே படித்து பார்த்து தான் விடையளிக்கணும். அப்போ தெரியாத வினாக்கள்லாம் நீண்ட நேரம் தயவு செய்து எடுத்துக்காதீங்க. படித்து பார்க்கும்போது உங்கள் மைண்டில் ஃபஸ்ட்டு என்ன ஆன்சர் வருதோ, இப்போ ஒரு கேள்வி நூற்றி இருபத்தி ஐந்தாவது கேள்வி நம்ம படிக்கிறோம். சரி, இந்த கேள்விக்கு வந்து பி அப்படிங்கிற ஆன்சர் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா தயவு செய்து முதல்ல உங்களுக்கு என்ன ஆன்சர் தோணுதோ அந்த ஆன்சர் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க, அவ்வளவுதான். நூற்றி இருபத்தஞ்சாவது கேள்விக்கு பி அப்படிங்கிறது உங்களுக்கு மைண்டுக்குள்ளார வருது அப்படின்னா பிஏ வந்து ஷேர் பண்ணிவிட்டு அடுத்து ஒன் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு வந்து மூவ் ஆகிடுங்க. இல்லை ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்து யோசிச்சு பார்க்குறோம், ஆன்சரே வர வைக்க முடியல அப்படின்னா சரி நமக்கு ஆன்சர் எதுவுமே தெரியல அப்படின்னா கடைசியாக பார்த்துக்கலான்னு மட்டும் நினச்சிட வேணாம். ஏன்னா இப்பயாவது கேள்வியை படித்து பார்த்து அரைக்குறையாவது நமக்கு புரிஞ்சிருக்கும். நூற்றி இருபத்தஞ்சுக்கு கேள்வி படித்து பார்த்து ஓரளவு இந்த ஆன்சராக அந்த ஆன்சராக நமக்கு தெரிஞ்சிருக்கும். கடைசியில் பார்த்துக்கலான்ட்டு கடைசியில் டைம் முடிய போகிற டைமில் என்ன கேள்வின்னே தெரியாது, நூற்றி இருபத்தஞ்சுக்கு என்ன கேள்வி கேட்டிருந்தாங்கன்னு தெரியாத ஏதோ ஒரு ஆன்சர் வந்து நம்ம ஷேர் பண்ணுவோம். அப்போ அந்த டைம்லேயே ஏதோ ஒரு உங்களுக்கு என்ன ஆன்சர் தோணுதோ அந்த ஆன்சர் வந்து நீங்கள் ஷேர் பண்ணிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. கேள்வியை முதல்ல நல்லா படித்து பாருங்கள். முதல்ல நூற்றி ஐம்பது வினாக்களுமே நம்ம படித்து விடையளிக்கணும் அப்படிங்கிறதுல நீங்கள் உறுதியாக இருக்கணும். அதே போல் இந்த டென்ஷன் பயம்லாம் இருக்கவே கூடாது. அந்த டென்ஷன் பயம் நமக்குள்ளார வந்துருச்சு அப்படின்னா நம்ம சரியான முறையில் தொடர்ந்து படிக்க முடியாது. தேர்வு நேரம் அந்த மூன்று மணி நேரம் வந்து நம்மளால் சிறப்பான முறையில் செயல்பட முடியாது. கான்ஃபிடண்ட்டோடு இருங்க. கண்டிப்பாக நீங்கள் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கீங்க. நிச்சயமாக நீங்கள் எல்லாருமே தேர்ச்சி மதிப்பெண்களுக்கு மேலே அதிகமான மதிப்பெண்கள் பெற்று தான் நீங்கள் எல்லாருமே தேர்ச்சி அடைய போகிறீங்க. கான்ஃபிடண்ட்டோடு நம்ம இருக்கக்குள்ள நிறைய படிக்க முடியும். அந்த மூன்று மணி நேரம் வந்து கான்ஃபிடண்ட்டோடையே நீங்கள் எக்ஸாம் எழுதக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு நன்கு தெரிந்த வினாக்களில் ஒரு சிறு தவறு கூட செய்ய மாட்டீங்க. தெரியாத வினாக்களுக்கு கூட நீங்கள் சரியான முறையில் உங்களுக்கு நன்கு தெரிந்ததை பயன்படுத்தி பார்த்து சரியான விடையளிப்பதற்கான ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்படும். அதனால் டென்ஷன் பயம்லாம் இருந்தால் தூக்கி போட்டுருங்க. கான்ஃபிடண்ட்டோட இந்த எக்ஸாம் எழுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற தான் போகிறீங்க. என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கேன். நிச்சயமாக உங்களால் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற முடியும். அனைவரும் நம்பிக்கையோடு தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். அனைவருக்கும் மிக்க நன்றி.